கொள்கை ரீதியான முதல் எதிரி பிஜேபி, மிஸ்டர் மோடி, அடிமை கூட்டணி, இதுக்குள்ள யாரும் தலை வச்சு கூட படுக்க முடியாதுங்கிறது மாதிரியான ஒரு விஷயத்தை அண்ணா டிஎம்கே கை வச்சுட்டார்.
மிஸ்டர்
என்னுடைய முதல் எதிரியும் இரண்டாவது எதிரியும் மூன்று எதிரியும் சேர்ந்ததான் டிஎம்கே. அரசியல் எதிரி. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல டிவிகேயா டிஎம்கேயா
மாநாடு திடலில் நடந்த விஷயங்கள் காரணமாக என்ன நடந்தது? ரொம்ப சீக்கிரமாக ப்ரோக்ராம் முடிச்சுட்டு அவசர அவசரமாக போன ஒரு சூழல் இருந்தது.
இல்லை, கட்டுக்கடங்காத கூட்டம் சார். இந்த கூட்டம் வந்து எதிர்பார்த்தோட அதிகமாக வந்துருச்சு. அங்கெங்க எங்கேயும் பார்த்தீங்கன்னா லைட் போஸ்ட் மரத்தெல்லாம் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க, ஸ்பீக்கர் கிட்ட வந்துட்டாங்க. vijay பேசும்போது பார்த்தீங்கன்னா பின்னாடி இந்த கூட்டம் பூரா அடிச்சடிச்சு ஸ்டேஜ் கிட்ட வந்து நின்ட்டாங்க. கடல் அலை மாதிரி இருக்கு. விட்டா அடுத்த ஸ்டேஜில் ஏறிடுவாங்க போல தெரியுது.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை அங்கிள் அங்கிள்னு சொல்லி அடிக்கிறாரு.
ஸ்டாலின்
அப்பான்னு சொன்னீங்களே, அப்பா செய்கிற வேலையா இது?
இந்த மாதிரி பேசுகிற ஒரு தைரியம் வேணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா கட்சி ஆரம்பிச்சு ஒரு ஒன்றரை வருஷம் தான் ஆகுது. தெளிவான ஒரு பேச்சு, போல்டான ஒரு பேச்சு, பயப்படாத ஒரு பேச்சாக தான் நான் பார்க்குறேன். Stalin uncle, wrong uncle, M G R பாட்டு.
எதிர்காலம் வரும் என் கடமை வரும்னு சொல்லிட்டு இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சபதம் எடுத்திருக்கிறாரு. அந்த சாட்டையை நான் சுழற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அந்த பீரியட் எம்ஜிஆருக்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடி என்ன, பொறுக்கவே முடியாத அளவுக்கு தான் எம்ஜிஆர் வந்து தனியாக கட்சி ஆரம்பிச்சார். அவ்வளோ குடைச்சல்கள், படமே பண்ண முடியாத அளவுக்கு நெருக்கடிலாம் உருவாச்சு எம்ஜிஆர் அவர்களுக்கு. அதனுடைய விளைவாக தான் அன்னைக்கு அந்த பாடல்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட திண்டுக்கல் வெங்கடேசன் சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஸோ vijay அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பித்ததற்கு பிறகு முதல் மாநாடு ஒரு வெற்றிகரமான மாநாடாக இருந்தது. இரண்டாவது மாநாடு மதுரையிலுங்கும் போது தான் பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா மதுரைங்கிறது ஒரு ஹாட்ஸ்பாட், அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடமாக கருதக்கூடிய இடங்கும் போது என்ன பேச போறாரு என்ன பேச போறாருன்னு இருந்தது. vijay அவர்களுடைய பேச்சுக்காக அனைவருடைய காதுகளுமே காத்துக்கிட்டு இருந்தது, கண்களுமே பார்ப்பதற்கு காத்துக்கிட்டு இருந்துச்சு. முடிஞ்சிருச்சு அந்த ஸ்பீச், முழுக்க முடிஞ்சிருச்சு, முழுக்க கேட்டுட்டோம். அரசியலை பிரித்து பேச்சு பேசியிருக்காரு. ஒரு ஒன்றா யார் யார் அடிக்கணுமோ எல்லாருக்கும் அடிச்சாச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அடி பலமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அடித்த சத்தமே இப்போ வரைக்கும் காது கொய். பார்த்தீங்களா? யார் யாரை டேரக்டாக எல்லாரையும் அடிச்சாச்சா?
பார்த்தேன், ஆவேசமான ஒரு பேச்சு சார். இந்த பேச்சு தான் vijay இந்த வருமானு எதிர்பார்த்தது இன்னைக்கு தெறிக்க விட்டுருக்காரு. மூணு பேர்த்த முக்கியமாக வந்து மூன்று திசையில் அடித்து காலி பண்ணியிருக்காரு. கொள்கை ரீதியான முதல் எதிரி பிஜேபி, மிஸ்டர் மோடி.
மிஸ்டர்
அவருடைய வார்த்தை இதுதான். இருபத்தொன்பது வரைக்கும் ஆட்சியை கையில் வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க, என்ன செஞ்சிருக்கீங்க, ஒன்றிய அரசு என்ன பண்ணுறீங்க, தாமரையில் தண்ணியே ஒட்டாது, ஸோ தமிழக மக்கள் ஒட்டவே மாட்டாங்க. தெளிவான ஒரு பேச்சு. அவருடைய கொள்கை ரீதியான முதல் ரீதியாக பிஜேபியை அடின்னு அடித்து கிழிச்சிட்டார். ஸோ அதை மிஸ்டர் மோடினே வந்து தெளிவான ஒரு ஸ்பீச்சில் ஆக்ரோஷமாக இருந்தது அவருடைய ஸ்பீச்சு. ரெண்டாவதாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அடிமை கூட்டணி, இதுக்குள்ளே யாரும் தலை வச்சு கூட படுக்க முடியாதுங்கிறது மாதிரியான ஒரு விஷயத்தை அண்ணா டிஎம்கே கை வச்சுட்டார். நான் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கி ரத்தத்தை சிந்தி உருவாக்கின ஒரு கட்சின்னு யார்யார்கிட்டயோ போய் சின்ன பின்னமாய் சிதறி கிடக்குது.
ஒருத்தருடைய காலடியில் போய் அடிமைத்தனமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை அதையும் உடைச்சிட்டார். அதுதான் ஒரு நம்பிக்கையாக இருந்த ஒரு விஷயமா பார்க்கப்பட்டது, அதையும் உடைச்சிட்டார். மூன்றாவதாக என்னுடைய முதல் எதிரியும் இரண்டாவது எதிரியும் மூன்று எதிரியும் சேர்ந்தது தான் டிஎம்கே, அரசியல் எதிரி. எனக்கும் அவருக்கும் களத்தில் போட்டியே. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு எலெக்ஷனில் டிவிகேயா டிஎம்கேயா நேருக்கு நேர் மோதிக்குவோம். மக்கள் என் பக்கம், மக்கள் செல்வாக்கு என் பக்கம், ஒவ்வொரு வீட்டு பிள்ளையாக நான், ஊழல் இல்லாத ஒரு கட்சி என்னோட கட்சி அப்படின்னு தெல்ல தெளிவாக அடித்து நார் நாராக கிழிச்சிட்டார் அப்படின்னு தான் என்னுடைய பார்வையில் அவருடைய ஸ்பீச்சை கேட்கும்போது தெரிஞ்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மிகப்பெரிய அளவில் பேசப்படும். ரெண்டாவதாக ஒன்று சொல்கிறாரு, நான் சினிமாவில் இருந்து ஃபீல்ட் அவுட் ஆகி வயசாப்பி அரசியலுக்கு வரல, உச்சத்தில் இருந்து எவ்வளோ கோடிகள் சம்பளம் வாங்கினே விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்கேன். நாட்டு மக்களுக்கும் நாட்டுக்கும் நான் நல்லது செய்கின்ற ஒரே குறிக்கோள், எனக்கு பணம் முக்கியம் இல்லை, ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை மக்களுக்கு தரணும், ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு அண்ணனா ஒரு தம்பியா அப்படிங்கிற அளவுக்கு பேசி வெளியிலேருந்து பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு நன்றியை வணக்கத்தையும் சொல்லி அவருடைய பேச்சை ஆரம்பித்தார். ஸோ எனக்கு பொறுத்த சீக்கிரமே முடித்தது மாதிரியான ஒரு இதுவும் நமக்கு தெரிஞ்சது. ஆனால் மூன்று பேரை வச்சு அடிச்சிட்டார்.
அதான் சார், மூன்று கட்சிகள் மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவையும் அடிச்சாச்சு, இங்கே ஆண்ட அதிமுகவையும் அடிமை கூட்டணின்னு அடிச்சாச்சு, ஆண்டுகிட்டு இருக்க கட்சியையும் ஸ்டாலின் அங்கிள்னு சொல்லி அடிச்சாச்சு. சரி, கடைசியாக போகும்போது எதுக்கு அதையும் விட்டுட்டு போகணும்னு சொல்லிட்டு வயசானதுக்கப்புறம் மார்க்கெட்டு போனதுக்கப்புறம் கட்சி ஆரம்பிச்சு அரசியல் ஆரம்பிச்ச அப்படின்னு சொல்லி கமலை அடிக்கிறாரான்னு தெரில. ஏன்னா அவருக்கு மார்க்கெட் இருக்குது, இருந்தாலும் அவரை தான் அடிக்கிறாருன்னு தெரியுது. ஸோ மற்ற நடிகர்களோடு என்னை ஒப்பிடாதீங்கிறதையும் தெளிவுபடுத்திட்டார். எனிவேஸ், இந்த ஸ்பேச்சில் கிளாரிட்டியாக தன்னுடைய அரசியலை பேசிட்டாரு. மீண்டும் அந்த அதிமுக கூட்டணிக்கெல்லாம் அப்போ நான் இறங்கி போகிற ஆள் கிடையாது, நீங்கள் வேணால் வாங்கங்கிற ஒரு ஃபுல் ஸ்டாப்பையும் வச்சுட்டாரு சார். ஆனால் இந்த மாநாட்டு பேச்சில் விஜய் அவருடைய பேச்சு கவனம் ஈர்த்தது. இவ்வளோ விஷயம் பேசினாலும் ரொம்ப குறுகிய டைம்ல, அதாவது அவர் பேசியிருந்தார், மாநாடுடைய ப்ரோக்ராமை ரொம்ப சுருக்கிட்டாங்க. கட இறுதி நிமிடத்தில் விஜய் அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு மாநாடு சீக்கிரமே முடிப்பதற்கான சில விஷயங்களும் நடந்ததாக பார்க்க முடியுது. அங்கே மாநாட்டு திடலில் நடந்த விஷயங்கள் காரணமாக என்ன நடந்தது, ரொம்ப சீக்கிரமாக ப்ரோக்ராம் முடிச்சுட்டு அவசர அவசரமாக போன ஒரு சூழல் இருந்தது.
இல்லை, கட்டுக்கடங்காத கூட்டம் சார். இந்த கூட்டம் வந்து எதிர்பார்த்தோட அதிகமாக வந்துருச்சு. அங்கங்கே இங்கே பார்த்தீங்கன்னா லைட் போஸ்ட் மரத்தெல்லாம் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க, ஸ்பீக்கர் கிட்ட வந்துட்டாங்க, ரேம்பாக்கு போனும்போது ரேம்பா வாக்கில் ஏறிட்டாங்க. கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல. ஏன்னா விஜய்ங்கிற ஒரு மாஸ் வந்து நீங்கள் சாதாரண அரசியலுடைய தலைவர் அப்படின்னா சாதாரணமாக எடுத்துருவாங்க, இவருடைய ரேஞ்ச் வேறு மாதிரி இருக்குது. அப்படிங்கும்போது அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாது. இந்த ரசிகர்கள் வந்து நீங்கள் ஒரு லிமிட்டில் தான் சொல்ல முடியும், அதுக்கு மேலே சொல்ல முடியாது. அதனுடைய விளைவு நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் பேசும்போது பார்த்தீங்கன்னா பின்னாடி இந்த கூட்டம் பூரா அடிச்சடிச்சு ஸ்டேஜ் கிட்ட வந்து நின்ட்டாங்க. அப்படி கடல் அலை மாதிரி இருக்குது, விட்டா அடுத்த ஸ்டேஜில் ஏறிடுவாங்க போல தெரியுது. ஸோ அந்தளவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை பார்க்க முடிஞ்சுது. அதன் காரணமாக தான் அவர் ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக சூப்பராக நீட்டாக அழகாக பேசிட்டார். மிஸ்டர் ஸ்டாலின் அங்கிள், அப்படிங்கிற விஷயத்த அவருடைய தோரணையில் அது ஸ்டைலாக ஒரு விஷயத்த சொல்கிறார். ஏன்னா இன்றைய அரசியல் எந்த அளவுக்கு மக்களுக்கு என்ன செய்தது, என்ன பணம் கொடுக்குறாங்களா, எது பண்ணுறாங்கிற விஷயத்தில் ஒரு ட்ராவல் பண்ணுறாரு. ஏன்னா இந்த உரையாடல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து அளவுக்கு அதிகமாக வந்துருச்சு சார். இப்போ சொன்னது மாதிரி vijay அவர்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா பின்னாடி இந்த கூட்டம் பூரா முன்னாடி வந்துகிட்டே இருக்குது. ராம்பாக் பண்ணும்போதெல்லாம் அந்த ரசிகர்கள் மக்கள் ஏறி விஜயை தொட்டு கட்டி பிடிச்சி, ஏன்னா அந்த ஆர்வம் இருக்கத்தான் செய்யும், அதை தவிர்க்கவே முடியாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஜில் ஏறி ராம்பாக் பண்ணும்போதே விஜயோடைய அந்த கண்கள் அப்படி கண்ணு கலங்கிறத பார்க்க முடிஞ்சது. அது ஒரு ஆனந்த கண்ணீர். இந்த மதுரை மன்னனுடைய மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறத தெளிவாக பேசுகிறார். எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போது அவருடைய நட்பு எனக்கு உருவாகலை, இல்லாமல் போச்சு. ஆனால் அந் அதே மாதிரி உள்ள புரட்சிக்கலைஞர் விஜயகாந்த் என்னுடைய அண்ணன், அவருடைய நட்பு, அவரோட கூட பணியாற்றுறது, தம்பியாக இருந்து விஷயத்தை பண்ணதும் போது இதெல்லாம் வந்து கலந்த ஒரு பேசி விஜயகாந்தை பேசும்போதெல்லாம் அது கண்ணு கொஞ்சம் கலங்குச்சு. ஏன்னா இந்த மதுரை மன்னனுடைய சொந்தக்காரர். ஸோ அந்த ஒரு கூட்டம், அந்த ஒரு ஆதரவு, எவ்ரிதிங் என்னுடைய விஜயுடைய இந்த ஸ்பீச், அவருடைய அந்த அந்த கலங்கின ஒரு கண்கள், அந்த மண் வாசனையோட பேசின அது நிறையா விஷயங்கள், இதெல்லாம் டோட்டலாக ஓவரால் பார்க்கும்போது மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு அவர்கிட்ட ஒரு செல்வாக்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்தால் தனி மெஜாரிட்டியோட வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கிறது மாதிரியான ஒரு தோற்றம். இல்லைன்னா இவர் அலைன்ஸ் வச்சு போகிறதா இருந்ததுன்னா ஒரு கட்சி அடிக்காமல் போயிருக்கலாம். மூன்று பேர் இன்னைக்கு இருக்கிறத மூன்று பேர் மூன்று பேர் தெளிவாக அடிச்சிட்டார். மேற்படி ஒரு விஷயத்தையும் இங்கே டாட் வைக்கிறார், என்னோட வருகிறவர்களுக்காக அப்படின்னு ஒரு விஷயத்தை பேசி ஆஃப் பண்ணுறார். ஏன்னா இவருடைய கண்டிஷனுக்கெல்லாம் நீங்கள் இருந்தால் அப்படிங்கிற மாதிரி ஃபுல் வைக்கிறார். அதை வந்து ஃபினிஷ் பண்ணலை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மேடையில் அறிஞர் அண்ணாவையும் எம்ஜிஆர் அவர்களையும் ஃபோட்டோ வச்ச ஒரு விஷயத்தையும் டிக்ளேர் பண்ணுறார். ஏன்னா தன்னுடைய குருவாக தன்னுடைய வழிகேட்டை அவர் எடுத்துக்கிட்டார். அவரை அவர்களுடைய பாதை ம எம்ஜிஆர் அவர்களுக்கு மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு செல்வாக்கு இருந்தது, கடைசி வரைக்கும் பதிமூன்று வருடங்களாக ஆட்சி கட்டிலேருந்து இறக்க முடியல. உடல்நிலை சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது கூட தமிழக மக்கள்கிட்ட எனக்கு அந்த ஆட்சியை கொடுங்கன்னு கெஞ்சினாரு அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் போட்டு உடைக்கிறார். அப்போது எம்ஜிஆர் போன பாதை, அறிஞர் அண்ணா அவர்கள் போன பாதை அறுபத்தி ஏழும் எழுபத்தி ஏழுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு புதிய வரலாறு உருவாக போகுது, திரும்ப போகுது அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஆணித்தரமாக நம்பிக்கையாக பேசியிருக்கார். இந்த ஸ்பீச்சு அது தெரிக்கிற அளவுக்கு இருந்தது. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு காட்டில் சிங்கம் இருந்த ஒரு ஒரு சின்ன குட்டி கதையை ஓப்பன் பண்ணார். இது ஏற்கனவே எனக்கு ஒரு பேசுனதாக ஒரு ஞாபகம் இருந்தாலும் இந்த இடத்துக்கு அது தெளிவாக பொருத்தமாக இருக்குது. ஒரு சிறுத்தையும் ஒரு புலியும் இருக்கிற இடத்துல அல காட்டுக்கு ராஜா சிங்கம் தாண்டா, அது தனியாக நான் வர்றேன், வேட்டையாடுறது அதோட சக்தி வந்தது மட்டும்தான் வேட்டையாடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சிங்க கதையை சொல்லி அதை ஒரு பக்கம் ட்ராவல் பண்ணார். இரண்டாவதாக ஒரு கதையும் சொல்கிறாரு. ஒரு மன்னர் ஒரு தளபதியை வேணும்னு சொல்லி பத்து பேரை உருவாக்குனார். ஒன்பது பேர் பக்கா ஃப்ராடாக இருந்தானுங்க, ஒருத்தர் மட்டும்தான் உண்மையை சொன்னார், அதுதான் உண்மையான தளபதி அப்படின்னு இவரை ஒரு ஃபோக்கஸ் பண்ணுறது மாதிரி மக்கள் மத்தியில் ஒரு விஷயத்தை சொல்கிறார்.
மக்களுக்கு தெளிவான ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிட்டார் சார். நீங்கள் சொன்னது மாதிரி இந்த கூட்டம் சீக்கிரமாக முடிக்கப்பட்டது அப்படின்னா மக்களுடைய இந்த நெருக்கம் கூட்டம் வந்து தாங்க முடியாத ஒரு அளவுக்கு இருந்ததுனால சீக்கிரமாக தன்னுடைய பேச்சை வந்து முடிச்சிட்டாரு. அவருக்கு ஒரு ஒரு தகவலும் சொல்லப்பட்டது, இதுக்கு மேலே நீங்கள் பேசி கூட்டம் வந்து ஏறிச்சு அப்படின்னா நம்ம தவிர்க்க முடியாதுங்கிற அளவுக்கு. ஆனால் நன்றி உரை கூட அவர் சொல்லி சேஃப்டியாக மக்கள் போங்க வீட்டுக்கு போங்கிற விஷயத்தையும் சொல்லுவார். அதை கூட சொல்ல முடியல. ஒரு தெளிவான பேச்சு ஒரு முப்பது நிமிடங்களுக்கு மேலாக பேசினார். அருமையான பேச்சாக நான் பார்க்குறேன்.
அதான் சார், இப்போ அந்த கூட்டம் வர அதிகமாகிடுச்சுன்னா ஒரு அஞ்சு மணிங்கும் போது வேலை முடிச்சு வரக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு நேரத்தினாலையும் நிறைய பேர் வேறு வெயில் தாங்க மயக்கம் போட்டாங்க. இந்த சூழலெல்லாம் கருதி ரொம்ப சீக்கிரமாக கூட்டத்தை முடிக்க சொன்னதாகவும், அழுத்தமாக வந்துச்சா இல்லை முடிக்க சொன்னாங்களா, எனிவேஸ் நிறைய செய்திகள் வருது, முடிஞ்சாதான் தெரியும் சார். இப்போ இந்த விஷயத்தில் டைரக்டாக அடித்தது ஸ்டாலின் அவர்களை, அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை அங்கிள் அங்கிள்னு சொல்லி அடிக்கிறாரு.
ஸ்டாலின்
அப்பான்னு சொன்னீங்களே, அப்பா செய்கிற வேலையா இது? எங்கே பாதுகாப்பு, எங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு, எங்கே ஆயிரம் ரூபா கொடுத்தா போதுமா, என்ன வேலை பார்க்குறீங்கன்னு ஃபுல்லாக அந்த இடி ரைடு இடி ரைடு என்னாச்சு, போயிட்டு வந்தார் ஆஃப் ஆயிடுச்சுன்னு எல்லா விஷயத்தையும் போட்டு உடச்சிட்டாரே சார்.
இந்த மாதிரி பேசுகிற ஒரு தைரியம் வேணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா கட்சியை ஆரம்பித்து ஒரு ஒன்றரை வருஷம் தான் ஆகுது. தெளிவான ஒரு பேச்சு, போல்டான ஒரு பேச்சு, பயப்படாத ஒரு பேச்சாக தான் நான் பார்க்குறேன். ஸ்டாலின் அங்கிள், ராங் அங்கிள் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டைலு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்தா எல்லாம் போதுமா, மக்களை நீங்கள் என்ன செஞ்சீங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எவ்வளோ வன்முறைகள் நடக்குது, எவ்வளோ பாலியல் குற்றச்சாட்டு நடக்குது அப்படிங்கிற அளவுலாம் எடுத்து சொன்னார். பட் இதற்கு மேற்பட்டு இடி ரைடு வரும்போது அங்கே டெல்லிக்கு போயிட்டு அந்த விஷயத்துக்கு அப்புறமேல் நடந்ததா எல்லாம் அமுக்கப்பட்டது, மறைமுகமான ஒரு உள்ளடக்கம் ஒன்று போய்கிட்டு இருக்கிற விஷயத்தை வந்து ஓப்பனாக பேசுகிறாரு. இந்த இந்த பேச்சு அடுத்த கட்டத்துக்கும் ஸோ தொடரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை அவர் கன்வே பண்ணுறாரு. இனிமேல் விஜயை நீங்கள் பார்க்க போகிறது மக்களை நேருக்கு நேர் சந்திக்க போகிறேன், இனிமேல் தான் என்னுடைய ஆட்டமே ஆரம்பமாக போகுது அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ என்னை பொறுத்த மட்டும் இந்த ரெண்டாவது மாநில மாநாடு ஒரு ஒரு தெளிவான ஒரு பேச்சு, ஒரு விஜயை நம்ம பார்க்க முடிஞ்சது. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா என்னுடைய இன்னொரு கா காரணமும் அது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லணும்னு விரும்பினா, இனிமேல் அவருக்கு வந்து மாநாடு தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா நிறைய அவருடைய கூட்டத்தை காமிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு விக்கிரவாண்டியை காமிச்சார், இப்போ மதுரையை காமிச்சிட்டார். இனிமேல் மாநாடுங்கிறது தேவையில்லை, மக்கள் செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு எல்லா பேருமே பார்த்துட்டாங்க. இன்றைய ஸ்பீச்சை எல்லா அரசியல் தலைவரும் உன்னிப்பாக பார்த்துட்டு இருந்த ஒரு தகவல், என் இவர் என்ன பேச போகிறார், யாரை யார் என்ன பண்ண போகிறாங்கிற விஷயம் தெளிவாக அடிச்சிருக்காரு. மூன்று பேர்த்தையும் வச்சு செஞ்சுட்டாரு. இதற்கு அப்புறமேலு இனி ஆட்டம் விஜயோட ஆட்டமும் வந்து மக்கள் மத்தியில் ஆரம்பமாக போது இருக்கிற எல்லா பேருக்குமே ஒரு கிளி ஏற்படுத்திட்டார் அப்படின்னு தான் என்னால் பார்க்க முடிஞ்சது.
இப்போ விஜய் அவர்கள் பேசின உரையில் இரண்டு குட்டி ஸ்டோரி சொன்னாலும் டக்குன்னு சொல்லும்போது வேட்பாளரை அறிவிச்சிட்டார். மதுரை கிழக்கு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சொல்லும்பொழுது அதுக்கப்புறம் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த ஒட்டுமொத்த அனைத்து தொகுதியிலும் விஜயின் முகமாக நான் வருவேன், என்னின் முகமாக வேட்பாளர்களை நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு தனித்து தான் போட்டி, அதாவது தனியாகத்தான் போட்டி அப்படிங்கிறத டிக்ளேர் பண்றாரு. அதுக்கு தான் சிங்க கதை சொல்றாரு. தனியாக போட்டிங்கிற எடுக்கக்கூடிய இந்த துணிச்சலான முடிவை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அதுக்கு பல விஷயம் சொல்றாரு. நீங்க என்ன வேணா சொல்லிக்கோங்க, என் பின்னால் மக்கள் செல்வாக்கு இருக்கு, நான் தனிச்சு வர்றேன் அப்படின்னு சொல்றாரு.
vijay அவருடைய பேசும்போது நீங்கள் கேட்டது மாதிரி தனித்து தான் நிற்கிறதுக்கான ஒரு தெளிவான விஷயத்தை இதில் ஓப்பன் பண்ணிட்டார். அந்த தில்லை வந்து உண்மையிலே பாராட்டலாம். யாருக்குமே இல்லாத ஒரு தில்லு, யாருமே எனக்கு தேவையில்லை. தேவையில்லை மீன்ஸ்னால் மக்கள் செல்வாக்கு என்கிட்ட இருக்குது, அவர்களுக்கு என்ன செய்யணும், என்னுடைய செல்வாக்கை இப்போ காமிச்சு ரெண்டு மரங்களை காமிச்சிட்டார். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இந்த vijay முகம் மட்டுமே தெரியும் எல்லாருக்குமே, உங்கள் வீட்டில் ஒவ்வொருத்தர் தான் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை இப்போ தெளிவாக உடச்சிட்டார். ஏன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே டிவிகே கட்சி மட்டும்தான் தனித்து நிற்கும் அப்படிங்கிற அளவு. அப்போது அவருடைய எந்த இடத்துல இருந்து இப்போ அரசியலுக்கு வந்திருக்காரு, எதை நோக்கி போகிறாரு, நாட்டுக்கும் மக்களுக்கும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத விஷயத்தை தான் யாருடைய கூட்டணி இல்லைங்கிறத உடச்சு சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். உண்மையிலே அவருடைய அந்த ஸ்பீச், அந்த தில்லை வந்து பாராட்டி தரும்.
இப்போ சொல்லும்போது சார், முன்பு வரைக்கும் ஒரு திமுக திமுகன்னு ஒரு கட்சியை எதிர்த்தாங்க. இப்போ இண்டிவிஜுவலாக, அதாவது மதுரையில் மாநாடுங்கும்போது இங்கு திமுக அதிமுக ஒரு மிகப்பெரிய ஆலமர கட்சிகள், ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு முகம் இருக்குது. அந்த முகம்தான் வைக்கிற முடிவாக அந்த மாவட்டத்தையே எடுக்கக்கூடிய ஒரு முடிவாகத்தான் நம்ம கடந்த ஐம்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் அரசியலில் பார்த்துட்டு இருக்கோம்.
சரித்திரமாக தான் சொல்லுது.
அதுதான் சொல்லுது. மதுரை போறாரு எம்ஜிஆர் அவர்கள், விஜயகாந்த் அவர்கள் என்னன்னு என் மண் மக்கள் அப்படி சொல்லும்போது, ஆனால் கட்சிக்காரர்கள் ஆதரவு பயன்படுத்தின வார்த்தையெல்லாம் இருக்கட்டும், மூர்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மதுரை மண்ணில் இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்தி அப்படின்னு சொல்லும்போது இந்த மதுரை ஒருத்தர் கிடையாது, நீங்கள் பண்ணாத ஊழலாம் அந்த ஊரில் போய் அது போன்ற ஒரு செயல் அரசியலை பண்ணுற அளவிற்கு தவெக உயர்ந்து விட்டது, அரசியல் பேச தொடங்கி விட்டதுன்னு எடுத்துக்கலாமா?
அதுதான் நீங்கள் வந்து இந்த ப இந்த மண்டலங்கள் வந்து ஒவ்வொரு தொகுதி பிரிக்கப்படுறது மாதிரி இவங்க இந் இதுக்கு தான் இவங்க, இதுக்கு தான் இவங்க அப்படிங்கிறத வந்து இதுவரைக்கும் இருக்குது நீங்கள் சொன்னது மாதிரி. பட் இவரை பொறுத்த மட்டும் எதுவுமே இனிமேல் இருக்காது. ஸோ எனக்காக மக்கள் இருக்காங்க, மக்களுக்காக நான் இருக்கேன், எல்லா பேரும் ஒன்று தான் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு விஷயமாக தான் எல்லா பேரும் பேசுகிறத நான் பார்க்குறேன் நான் இதை. அதனால் தமிழகம் வந்து ஒரே தமிழ்நாடு, இது வந்து பிரிக்க வேண்டாம், எல்லா பேருமே ஒரே அது சமத்துவம் தான் அப்படிங்கிறத ஒன்று பேசுகிறார்.
அந்த மன்னராட்சியையும் ஒழிக்கணும், குறுநில மன்னர்களையும் ஒழிக்கணுங்கிறார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இது இதுவும் தேவையில்லை. பார்ட்டு பார்ட்டு பார்ட்டாக வச்சுட்டு இருந்தோம்னா பிரிச்சதுன்னா இருக்கிற தமிழ்நாடு தானே. தமிழ்நாட்டில் இருக்கும்போது எதுக்கு அது இத்தனை பிரிவுகள் தேவையில்லைங்கிறத அவர் தெளிவாக பேசுனதா நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா எல்லா பேருமே எல்லாமே மனிதர்கள் தானே, இதையே நீங்கள் பிரித்து பார்க்குறீங்க அப்படிங்கிறதா அவருடைய பேச்சில் நான் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். உண்மையிலேயே வந்து இவருடைய ஆட்டம் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இன்னும் பேயாட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அதை
ஓகே சார், அப்படியே பாட்டு ஒன்று பாட்டா சார், எதிர்காலம் வரும் என் கடமை வரும்னு சொல்லிட்டு இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சபதம் எடுத்திருக்கிறாரு.
எம்ஜிஆர் பாட்டு
அந்த சாட்டையை நான் சுழற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஜனநாயகன்ல வேற சாட்டையை தான் சுழற்றுறாரு. என்ன மீன் பண்றாரு சார்?
ஒன்றும் இல்லை, எம்ஜிஆர் அவர்களுக்கு என்ன பண்ண அவர் எங்கள் வீட்டு பிள்ளையில் இந்த சாங் வரும். அந்த பீரியட் எம்ஜிஆருக்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடி என்ன அப்படிங்கிறது அன்றைய இருக்கிறவர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த சரித்திரத்தை புரட்டினீங்கன்னா புரியும்.
பொறுக்கவே முடியாத அளவுக்கு தான் எம்ஜிஆர் வந்து தனியாக கட்சி ஆரம்பித்தார். அவ்வளோ குடைச்சல்கள், அவ்வளோ நெருக்கடிகள், படமே பண்ண முடியாத அளவுக்கு நெருக்கடிலாம் உருவாச்சு எம்ஜிஆர் அவர்களுக்கு. உலகம் சுற்றும் வாலிபன் பண்ணும்போது அவ்வளோ நெருக்கடி, படமே ரிலீஸ் முடிய பண்ண முடியாத அளவுக்கு இருந்தது. அதனுடைய விளைவாக தான் அன்றைக்கி அந்த பாடலை வந்து வாலி எழுதினார்னு நினைக்கிறேன். எம்ஜிஆருக்காக எழுதப்பட்ட ஒரு பாடல். பட்டி தொட்டி இன்ன வரைக்கும் அந்த பாட்டு பேசப்பட்டுட்டு இருக்கு. அதே தான் இன்றைக்கி மதுரை மாநாட்டு ஸ்டேஜில் வந்து எம்ஜி vijay பாடுறார் அந்த பாட்டை. எதிரியில் வந்து நான் தோஷம் பண்ணுவேன், சாட்டையை கையில் எடுத்துட்டேன் அப்படின்னு விஷயத்த சொல்கிறார். ஸோ இது வந்து என்னென்னா ஒரு உரையாடலுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் பேசப்படுறாரு. இதை இவருடைய பேச்சு மக்கள் மத்தியில் போய் நாட்டுக்கும் மக்களுக்கும் என்ன செய்ய போகிறேங்கிற ஒரு விஷயத்தை தான் அவர் கன்வே பண்ண போகிறார் இனிமேல். அதனுடைய விளைவு தான் இதை வந்து எடுத்துக்காட்டுகளாக பேசுகிறார். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா சினிமாக்காரன் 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 நீங்கள் அடிக்கிறீங்க. நீங்கள் மிகப்பெரிய அரசியல் தலைவரை தோக்கடிச்சது யார்? காமராஜரை தோக்கடிச்சது ஒரு அரசியல்வாதி, அம்பேத்கர் அவர்களை தோக்கடிச்சதும் ஒரு அரசியல்வாதி.
நல் நல்ல கண்ண ஐயாவை தோற்கடிச்சதும் அரசியல்வாதின்னு சொல்லிட்டு இப்போ இந்த சினிமாக்கார யாருக்கு சொல்ல வர்றாரு?
சினிமாக்காரன் எதுவும் பண்ணலை. சினிமாக்காரன்
யா இந்த இந்த டைலாகை யாரை அடிக்கிற?
சீமான் அவர்கள் சொல்கிறதா தான் எடுத்துக்க முடியும், நம்ம வேற என்ன பண்ண முடியும்? அதை தான் சொல்கிறார்.
நிச்சயம்.
எல்லாத்தையும் அடித்தார், சீமான் அவர்களுக்கு மறைமுகமாக அடிச்சிட்டார் மேட்டத்தை. சினிமாக்காரன்னா தொக்கு கிடையாது, ஒரு முட்டாள் அரசியல்வாதி அறிவாலயம் கிடையாது, சினிமாக்காரன் முட்டாளும் கிடையாது அப்படிங்கிறத வந்து ஓவர் ஸ்பீச்சாக பேசியிருக்காரு. ஏன்னா இவர் இருக்கிற ஸ்டேஜ் என்ன, எப்படி வந்திருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால் வந்து சினிமாக்காரன் எதையும் சாதிக்க முடியாதுன்னு கிடையாது, அவனுக்கும் எல்லாமே தெரியும் அப்படிங்கிறது மிகப்பெரிய உதாரணம் எம்ஜிஆர் அவர்கள். அதற்கு பிறகு வந்து இந்தியாவே ஆடின ஜெயலலிதா அவர்கள், ரெண்டு பேருமே சினிமாக்காரவங்க. ஏன் கலைஞர் அவர்களே சினிமாவின் மூலமாக தான் பிரபலமானவர். அவருடைய வசனம் பேனாக்கள் எழுத்துல தெரிச்சிச்சு. அறிஞர் அண்ணா அவர்களும் வேலைக்காரி மூலமாக தான் சினிமா மூலம் தான் வந்தாங்க. சினிமாங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் ஒரு அங்கம், அதை வந்து பிரிக்கவே முடியாது. அதை அரசியலும் சினிமாவும் ஒன்று தான் என்னை பொறுத்த மட்டும். ஸோ இது வரைக்கும் அரசியல்வாதிகள் ஆண்டுகிட்டு இருக்காங்க. இனி இந்த சினிமாவிலேருந்து ஒருத்தர் வர்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது மக்கள் கேள்விட்ட தான் இருக்குது எல்லாமே.
ஓகே சார், எனிவேஸ் ஆரம்பிக்கும் போது புரட்சி தலைவர், அப்புறம் புரட்சி கலைஞர், அப்படியே அண்ணா அவர்கள், அப்படி அவர் தான் அரசியல் பாதையில் எடுத்துக்கொண்ட கொள்கை தலைவர்களை ஏன் எடுத்தேன், அரசியல் ஐ மீன் எனக்கு பிடித்த ஒரு தலைவர்களாக நான் யாரை எடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருவேரையும் கிளாரிஃபை பண்ணிட்டு தனித்து தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அடிமை கூட்டணின்னு அதிமுகவுக்கு ஒரு கொட்டு, பாய் பாய் ஸ்டாலின் இவர் சொன்ன மாதிரி இவர் ஸ்டாலின் அங்கிள்னு ஒரு கொட்டு, மிஸ்டர் மோடின்னு ஒரு கொட்டுன்னு vijay அவர்கள் பேசக்கூடிய இந்த பேச்சு எந்த அளவிற்கு மக்களிடையே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத அவர் வச்சிருக்க பிளான் தான். இதுக்கப்புறம் நான் வர்றேன், மக்களை சந்திக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த சந்திப்பின் பொழுது முழுவதுமாக தெரியும்னு நினைக்கிறேன். மக்களை சந்திக்கும் அந்த தினம் நாமளும் சந்திப்போம். நே
இதற்கு இடையில வந்து ஒரு விஷயத்தையும் தெளிவாக பேசிடலாம். இது முன்னாடி பார்த்தீங்கன்னா சினிமா டைலாக்கை பேசினார், நடந்துட்டு பேசினார், நின்றுட்டு பேசினார், மறந்துட்டாருன்னாங்க. இன்றைக்கி பார்த்தீங்களா ஸ்பீச் எப்படி இருந்ததுன்னு? ஒரு ஒரு இடத்துல லேக் இருந்ததா? லாஜிக் மிஸ்டேக் இருந்தது? சினிமா ஸ்டைலே பேசுவோம், லாஜிக் மிஸ்டேக் இருந்ததா? கிடையாது. தெளிவாக தெல்ல தெளிவாக பேசியிருக்கார். பனையூரில் உட்காந்துட்டு வேறு எதுவுமே பண்ணலை. இந்த மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிற இப்போ வந்து பக்கா பிளான் பண்ணியிருக்காங்க. அதனுடைய ஸ்பீச்சு தான் இன்றைக்கி அனல் தெறிக்க பேச்சு.
ஓ
இதற்கப்புறம் மக்களை சந்திக்க போகிறாரு, பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடப்பது என்பதை.
ஓகே சார், நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.